Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் நான் இப்போ போட்டுருக்கேன்ப்பா. மகாபரிவாளை பற்றி, வாராகியை பற்றி. இன்னைக்கு கூட மகாகாளி கோவிலுக்கு போனோம், நாங்கள் சென்னையில் இருக்கோம், எங்களுக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாமியை கேட்டிருந்தா அவளுக்கு நான் வழி இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி ஃபோன் பண்ணால் எனக்கு அது டைம் இல்லை அனுப்புறதுக்கு, இனிமேல் தான் அவளுக்கு வழி சொல்லணும். அதே மாதிரி வாராகி கோவில் எங்கே இருக்குது? அங்கேயே இருக்கா, மதுரையிலேயே எங்காவது திருமோகூர் ரோட்லேயே ஒரு கோவில் இருக்குது, அங்கேயே இருக்குன்னு சொன்னால் அந்த வழியும் எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க வாட்ஸ்அப்லன்னு சொன்னால் அந்த ரெண்டத்தையுமே நான் அவளுக்கு அமுச்சு வைக்கிறேன். அண்டு நிறைய பிரச்சனைகள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கா. அதாவது புத்திர பாக்கியம், விவாக பிராப்தம், நல்லா படிக்கணும் குட்டிகள், ஆத்துக்கார குழந்தைகளுக்கு இடையில கணவன் மனைவி பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்கா. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பண வரவு அப்படிங்கிறது வந்துட்டு ஐஸ்வர்யம்ங்கிறா இல்லையா, அது வந்துட்டு மெயினாக எல்லாருமே எல்லா ராத்துலேயுமே சொல்லக்கூடிய ஒரு மெயின் பிரச்சனையாக வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த அந்த பணம் ஓரளவுக்கு நம்ம மாட்டில் புழக்கத்தில் இருக்கணும். நிறைய வருது மாமி, ஆனால் செலவாக படுறது, யாருக்காவது உடம்பு முடியாமல் படுறது, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை வந்துடுறது, காசே கையில் தங்க மாட்டேங்கிறது, எது வரவுக்கு தகுந்த செலவு நம்ம மாட்டில் இருக்குது, சேர்த்து வைக்க முடியறதில்லை, நகைகள்லாம் அடிக்கடி அடமானத்துக்கு போயிடுறது, அதை மூக்க முடியலை, இந்த மாதிரி எத்தனையோ பேர் சொல்லின்னு இருக்காப்பா. இது எல்லாத்திற்கும் ஒரு நல்ல தீர்வான ஒரு பதிவாக தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா வெள்ளிக்கு நிறைய பேர் டெய்லியே விளக்கேற்றினா ரொம்ப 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 விசேஷம் நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ப்பா. அது நெய் தீபம் ஏற்றினா அதை விட ரொம்ப விசேஷம். இப்போதைக்கு இந்த ஒரு இந்த பொருட்கள்லாம் உங்கள் ஆற்றுல நீங்கள் வச்சுட்டு இருந்தேன்னாலே அஷ் அஷ்டலக்ஷ்மியும் உங்கள் ஆற்றுக்கு வந்துருவா அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதாவது இதெல்லாம் ரொம்ப எளிமையான பொருட்கள். கல் உப்பு நான் சாமி ரூம்லேயே கல் உப்பு எப்பவும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய், மட்டை தேங்காய் இருந்தால் வச்சு கொடுங்கோ, அப்படி இல்லாட்டி நார்மல் தேங்காய் உங்களால் எப்போ நல்ல நாள் பள்ளி இந்த யாராவது வராளா கொண்டாளா நவராத்திரி இல்லை நிறைய இப்போ இந்துக்களுக்கு பண்டிகை இருக்குது, அப்போ தேங்காய் வச்சு கொடுங்க, தானம் பண்ணுங்க. இன்னொன்று பச்சை கற்பூரம், அதுக்கெல்லாம் மகாலட்சுமியை வசியம் பண்ணுற அந்த மனம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்பா. நான் அதனால தான் டெய்லியே நான் சொல்கிறேன், ஆற்றுல விளக்கேற்றணும்னா ஜஸ்ட் அப்படியே அந்த பச்சை கற்பூரத்தை லைட்டாக நீங்கள் ஆற்றுல சாமிகிட்ட தூவி விட்டேனாலே போதும், லக்ஷ்மி தேவி ஆட்டோமேட்டிக்காக ஆற்றுக்கு வந்துடுவா. அண்ட் இந்த ஏலக்காய், கிராம்பு இதுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி, அதாவது பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் ஜாதிக்காய் அப்படின்னு ஒரு காய் இருக்கு. மே மேபி நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும், அது அந்த நாட்டு மருந்து கடையிலெல்லாம் கிடைக்கும். இந்த ஜாதிக்காயை நீங்கள் சாமிட்டு வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை அப்படியே ஒரு துணியில சுற்றி உங்க ஆத்து பீரோவில் வச்சிருங்கோ, கண்டிப்பான முறையில் பணவரவு கிடைக்கும். நல்ல நாளில் நெல்லிக்காய் நைவேத்தியம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம் நெல்லிக்காய். நெல்லிக்கனியை நீங்கள் நைவேத்தியம் பண்ணினீங்கன்னா வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு அதை கொடுங்க, குழந்தைகள் இருந்தால் தின்னுட்டு போட்டோம் அழகாக. இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் கிடையாது. இது இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஆற்றுல வச்சு எஸ்பெஷலி விளக்கேற்றணும்.
வெள்ளிக்கிழமைகளில் கார்த்தால சாயங்காலம் ரெண்டு வேளையும் விளக்கேற்றினா ரொம்ப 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 விசேஷம். விளக்கேற்றுறதுலையும் நெய் ஊற்றி ஏற்றினா அதை விட விசேஷம் நான் சொல்லிருக்கேன். முடிஞ்சவா ஏற்றுங்கோ, முடியாதவா நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்கோ, இல்லை தீபம் எண்ணெய் வாட்டவர் எண்ணெய் உங்கள் ஆற்றுல இருக்கோ அதை ஏற்றுங்கோ. ஏற்றும் பொழுது ஓம் குபேராய நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் குபேராய நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் குபேராய நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லிக்கிண்டே நன்னா நீங்கள் விளக்கேற்றுங்கோ. இந்த பொருட்கள் எளிமையான பொருட்கள், நான் இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாமே உங்கள் ஆத்து சாமி ரூமில் இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த விளக்கேற்றும் பொழுது வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை நன்னா வேண்டிக்கிண்டு பணம் வரட்டும், பணம் வரட்டும், பணம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அஷ்டலட்சுமியே நமக. மகாலட்சுமிக்கு எத்தனையோ பேர் இருக்குது. மகா இந்த தைரியலட்சுமி, தானியலட்சுமி, தனலட்சுமி நிறைய இருக்குது. அவளுடைய பேரெல்லாம் இல்லை அஷ்டலட்சுமின்னு மொத்தமாகவே சொல்லிடுங்கோ, மகாலட்சுமின்னு சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி சாமி அவளுடைய நாமத்தை நன்னா சொல்லிக்கிண்டு ஆற்றுல நீங்கள் விளக்கேற்றி வச்சீங்கனாக்க இந்த வாரம் நம்பி நீங்கள் விளக்கேற்றின உடனேயே அடுத்த வாரமே உங்கள் ஆற்றில் பணப்பழக்கம் கண்டிப்பான முறையில் யார் மூலியமாவது உங்கள் ஆற்றுக்கு காசு வந்து சேரும். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இந்த பொருட்களுக்கு எல்லாமே பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி நிறையா இருக்குது. எப்படியாவது ஒன்று பொருள் ஏதாவது வச்சுருந்தேன்னா அதை மூக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி பணம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா தொழில் ரீதியாக ஏதாவது கம்பெனி இருந்தாலும்னா ஒரு இன்க்ரிமெண்ட்டு உங்களை அறியாது, உங்களுக்கு சடனாக ஏதாவது இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கிற மாதிரி ஒன்று வரும். அந்த மாதிரி எப்படியாவது யார் மூலியமாவது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் பண வரவு கிடைக்கும். ஏன்னா இந்த பொருட்களுக்கு அத்தனை சக்தி இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த பொருட்களை எல்லாம் உங்கள் சாமி ரூமில் வாங்கி வச்சுருங்கோ. வச்சுட்டு அதை இந்த ஜாதிக்காய், ஏலக்காய் இது எல்லாமே ஒரு மூணு அஞ்சு அந்த மாதிரி எடுத்து நீங்கள் கொஞ்சம் சாமிகிட்ட வச்சுட்டு ஒரு அஞ்சு அஞ்சு வைங்கோலேன், ஒரு மூணு எடுத்து இதில் உங்கள் ஆற்று பீரோவில் வைங்கோ. ஜாதிக்காயில் ஒரு ரெண்டு எடுத்து உங்கள் ஆற்று பீரோவில் வைங்கோ. இந்த மாதிரி வைங்கோ, கண்டிப்பாக நன்னா இருப்பேன். மகாலட்சுமி.